Hi friends, this is AHMAD. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா ஓலையூர் ரிங் ரோடுக்கு முன்னே நிற்கிறோம். இங்கே ஒரு அழகான வீடு ஒன்று விலைக்கு வருது. கார்னர் பிளாட் இது. வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும் இந்த வீடு. இது 2060 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு வீடு. ஒரு 12 சதுரத்தில் வீடு போட்டிருக்காங்க. 2 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் இருக்கும். இந்த வீடு கட்டி ஒரு 6-7 வருஷம் தான் ஆச்சு. சொந்தத்துக்காக கட்டின வீடு. ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே கேம்பஸ்குள்ளேயே வந்து படி இருக்கும். இது பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு இடம் இருக்குது. சைடில் அடிஷ்னலாக ஒரு கார் கூட நிறுத்தலாம். ஒரு சின்னதாக ஒரு கார்டன் செட்டப் இருக்குது. 2 பெட்ரூம் இருக்கும். வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் இடம் கிடைக்கிறது கஷ்டம். அழகான ஒரு தோட்டம் சின்னதாக. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இந்த கதவு வந்து தேக்கு. இது வந்து ஒரு பெரிய ஹால். உள்ள நுழைஞ்சோடனே பெரிய ஹால் இருக்கும். நல்ல வென்டிலேஷனுக்கு பெரிய பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. நல்ல காற்று வசதி இருக்கும். இது சொந்தத்துக்கு கட்டின பில்டிங்கு. இப்போ ரெனோவேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 7 வருஷம் தான் ஆச்சு இது கட்டி. எல்லாத்துக்குமே எலிஜிபிள் இது. இப்போ பார்த்துட்டு இருக்குது கிச்சன் ஏரியா. கிச்சன் வந்து ஒரு பெட்ரூம் சைஸில் இருக்கும். நல்லா பெருசாக இருக்கும் கிச்சனு. ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டி ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல காற்று வசதி கிச்சனுக்கும் இருக்குது. இந்த ஆர்ச் பார்த்தீங்கன்னா பெட்ரூம்காக போட்டிருக்காங்க. பெட்ரூம் உள்ள நுழைஞ்சோடனே லெஃப்ட்டில் ஒரு பெட்ரூம், ரைட்டில் ஒரு பெட்ரூம் இருக்கும். ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம். இது சொந்தத்துக்காக பண்ணதுனால மெட்டீரியல்லாம் குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டுக்கு. இதோட பட்ஜெட் வந்து 83 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய அளவில் இடம் இல்லை. 2060 சதுரடி இடம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களை சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்வதற்கும் அல்லது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. அதோட எங்களை சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எங்களோட இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணிங்க. கிட்டத்தட்ட நம்ம வீடை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வெளியே தோட்டத்தை பார்க்க வரோம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. 2 கார் நிறுத்திக்கலாம். ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு சுற்றிலும் நடந்து வர அளவுக்கு இடம் இருக்குது. இது வந்து குடிநீர் சம்பு. இது பின் சைடு உள்ள வாசல். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.